சென்னையில் நடந்த பாலியல் வன்முறை அந்த கொடூர குற்றத்தை கண்டித்து தமிழகமெங்கும் மிக உக்கிரமாக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்தி வந்த நிலையில் அதன் அடுத்த கட்டமாக மதுரையில் கண்ணகி சிலையிலிருந்து, கண்ணகி கோயிலிலிருந்து அந்த போராட்டத்தை கவர்னர் மாளிகையை நோக்கி பேரணியாக செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் எங்களது தேசிய மகளிர் ஆணைய குழு முன்னாள் உறுப்பினர் குஷ்பு சுந்தர் அவர்களும் மாநில மகளிர் அணி தலைவி உமாரதி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த போராட்டத்தை காவல்துறையினர் தடுக்கும் முயற்சியில் கைது செய்து மகளிர் அனைவரையும் கொண்டு வந்து இங்கே மந்தையில் ஆட்டு மந்தையில் அடைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த ஆட்டு மந்தையோட விஷயம் உள்ள ஒரு கஷ்டம் தெரியும். ஏன்னா அவங்க வந்து மக்களை வந்து திராவிட மாடல் வந்து ஆட்டு மந்தைகளாக தான் நினைக்கிறாங்க. அதனால இந்த ஆட்டு மந்தையில அடைக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா எங்களோட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மார்க்கத்தில் இருக்கவங்க, சித்தாந்தத்தில் இருக்கவங்க, இப்ப வந்து மார்கழி மாசம் நடக்குது. கார்த்திகை மார்கழி தையில வந்து எல்லார் வீட்லயும் ஐயப்பன் கோயிலுக்கு, ஓம் சக்தி கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு இப்படி மாலை போட்டிருப்பாங்க. வீட்டுல கணவன் மாலை போட்டிருப்பாங்க, பிள்ளை மாலை போட்டிருப்பாங்க, அப்பா மாலை போட்டிருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் கடுமையாக விரதம் இருந்து வரும் ஒரு சூழ்நிலையில் மகளிர்கள் அனைவரையும் எந்தவித ஏற்பாடும் இல்லாமல் இந்த ஆட்டு மந்தை கூட்டத்துக்குள் ஆட்டு மந்தையில் உள்ளே இருக்கும் திருமண மகால் அடைத்திருக்கிறார்கள். உள்ளே உள்ள அந்த சுகாதாரமற்ற ஒரு செயல் வன்மையாக கண்டிக்கிறோம் இதை நாங்கள். அந்த உள்ள போனீங்கன்னா தெரியும், இங்க இருக்கவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் புரியும். அந்த வாடை, அந்த ஸ்மெல்லு, இதெல்லாம் எத்தனை பேரால ஏத்துக்க முடியும்? சைவம் சாப்பிட்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அந்த வாடையே பிடிக்காதவங்க இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு நாள் ஃபுல்லா இங்க வச்சீங்கன்னா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இதை வந்து நல்லபடியா தமிழக மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பெண்ணுக்காக நம்ம வீட்டு உறவு, அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண், படிக்க போன பெண்ணுக்காக நடந்த அநீதியை எதிர்த்து இந்த போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு யாரும் போராடக்கூடாதுன்றக்காண்டி அதை தடை செய்வதற்காக, அதை தடுக்கும் நோக்கத்தில் நாளைக்கு இதே மாதிரி இன்னும் 4 பேர் வந்துடக்கூடாதுன்றக்காண்டி இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை திராவிட மாடல் செய்திருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் மகளிருக்கான பாதுகாப்பும் எங்கள் மகளிருக்கான சுகாதாரமும் இங்கே இல்லை என்பதை மதுரை மாநகர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையாக கண்டித்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர்.
என் பேர் வந்து ராஜ்குமார், மதுரை மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் நான். ஏன்னா இது வந்து எல்லாருமே இதை ஃபீல் பண்ணணும். நம்ம வீட்டு பிள்ளை இப்படி உள்ள இருந்தாலும் ஒத்துக்கிறோமா?
இப்ப மதியம் அவங்களுக்கு தேவையான சாப்பாடுலாம் கிடைச்சிது.
சாப்பாடு வந்து தண்ணி வசதி இல்லை, ஒரு கேன் வச்சிருக்காங்க. அந்த கேன்ல வந்து ஊத்தி குடிக்கிறதுக்கு டம்ளர் கூட உள்ள கிடையாது. அதே மாதிரி சாப்பாடு வந்து ஒரு 150 பேர் கொண்டு வந்தாங்க. 100 பேருக்கு சாப்பாடு எல்லாம் இப்போ மணி 3 இப்போ வரைக்கும் வரல. அது காவல்துறை பாதுகாப்பு, அந்த காவல்துறையில கூட சாப்பாடு இல்லை. இன்னும் ஒரு 50 பேருக்கு சாப்பாடு இல்லை, வரல. இதை வந்து நீங்க ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஆர்ப்பாட்டத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே பெர்மிஷன் கொடுத்துருந்தோம். எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ண போறோம், அரெஸ்ட் பண்ண அவங்களுக்கான என்னென்ன செயல்கள் செய்யணும், இப்படி எந்தவித முன்னறிவிப்பும் இல்லை, எந்த ஏற்பாடும் இல்லாமல் நீ செய்வதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்க. ஒரு சரி அரெஸ்ட் பண்றீங்க, சரி உணவு, நீர், உணவு, குடிநீர், அந்த பாத்ரூம் சுகாதாரமான வசதி ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்து நீங்க செஞ்சிருக்கலாமே. எதையுமே செய்யவில்லை என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.